என் செல்ல குழந்தையே, அவ்வளவு எளிதில் யாராலும் என்னுடைய பாதத்தினை தொட்டுவிட முடியாது. ஆனால் உனக்கு இந்த ஆடி வெள்ளியில் இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ தவிர்த்து விடாமல் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் பல என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு இருக்கிறது. அம்மாவின் பாதத்தை எதற்காக தொட வேண்டும், நமக்கு என்ன நடக்கும் என்று நீ யோசிப்பதாக இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்று அர்த்தம். இந்த தாயானவளினுடைய அன்பு உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால், இந்த தாயின் அன்பு உன் வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இவை அத்தனையும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாய். உனக்கான நம்பிக்கைகளை ஒரு சேர உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக விட்டுவிட மாட்டாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை எண்ணி நீ தவிப்பதற்கு பதிலாக இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அம்மாவின் பாதத்தை தொடுகின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை தொட்டவர்கள், மனதில் கள்ள கபடம் இல்லாதவர்கள், யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாதவர்கள் மட்டுமே என் பாதத்தினை தொடுவதற்கான தகுதியை உடையவர்கள் அல்லவா? அப்படியானால் நீ என்னுடைய பாதத்தினை தொட்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு அந்த தகுதி இருக்கிறது என்றுதானே அர்த்தம். என் பிள்ளையே, மீண்டும் என் பாதத்தினை தொடுகின்ற ஒவ்வொரு பொழுதிலும் உனக்கு பொறுப்பானது அதிகரிக்கும். நாம் எப்பொழுதுமே நம் தெய்வத்தின் துணை மட்டுமே நமக்கு போதும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? நம் தெய்வத்தின் அன்பு ஒன்றே நமக்கு போதும் என்று எண்ணுகிறோம் அல்லவா? சுற்றி இருப்பவர்களை நம்மை பற்றி கவலைப்படாத பொழுது நம் தெய்வம் நமக்காக ஓடோடி வரும் என்று நாம் எண்ணுகிறோம் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்திருந்தாலும் எல்லா நிலையிலும் நாம் வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக பெற முடியும் என்பதனை நாம் உணர்கிறோம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது தெய்வத்தின் பாதத்தை தொடுவதில் உனக்கு என்ன கஷ்டம்? என் குழந்தையே, தெய்வத்தின் பாதத்தை தொடுகின்ற பிள்ளைகளினுடைய மனதிற்குள் நான் சொன்னது போல யாருக்குமே துரோகம் செய்கின்ற ஒரு எண்ணம் வரவே வராது. இதற்கு முன்னால் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்தால் கூட இனிமேல் அப்படி ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக வராது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி எதுவாகும் இந்த சூழ்நிலைகள் மாற்றங்கள் என்று நிச்சயமாக எளிதாக அவர்களால் கண்டுபிடித்து விட முடியும். என் குழந்தையே, நடந்து முடிந்த எண்ணங்களுக்கும் நடந்து முடிந்த செயல்களுக்கும் நிச்சயமாக நீ ஒருபோதும் பொறுப்பு இல்லை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னை வேதனைப்படுத்துகிறது என்பதற்காக என் பிள்ளை நீ ஒருபோதும் எதையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய சூழ்நிலைகள் இதுவரையிலுமே இந்த தாயின் அரவணைப்போடுதான் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் உனக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அதுபோல இனியும் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. தடுமாறி சென்றாலும் தடம் மாறி சென்றாலும் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாகவும் தரமாகவும் பெற்றுக்கொள்வாய் என்பதுதானே உண்மை. நீ எதையுமே கடந்து இந்த வாழ்க்கையில் ஒரு உண்மையை பெற நினைக்கும் பொழுதெல்லாம் உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கானதாக நல் மாற்றங்களை தரும். உனக்கான நம்பிக்கைக்குரிய விஷயங்களாக எப்பொழுதும் அம்மாவின் அரவணைப்பை உனக்கு பெற்று கொடுக்கும். அதுபோல என் குழந்தை இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நான் வருகின்ற இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எண்ணி நீ கலங்கி விடாமல் உனக்கு வேண்டிய நன்மைகளை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க தயாராகிவிட்டது. நீ இழந்தது போதும், இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கைக்குரிய விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உன் சூழ்நிலைகள் உனக்கு என்னவாகும் என்று நீ கலங்கி நின்ற நேரத்தில் நான் உனக்கு எடுத்துச் சொல்கின்ற சில விஷயங்கள் இதுவரையிலும் உனக்கு இருந்த பல மாற்றங்களை உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் பயம், என்ன நடந்தாலும் தயக்கம், எந்த விஷயம் நம்மை சுற்றி வந்தாலும் அதற்காக நாம் வேதனைப்பட்டு கொண்டிருப்பது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீ எதை எதையோ எண்ணி வருந்தி கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனிமேலும் என் குழந்தை எதற்கும் கலங்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை உன் வசமாக்கிட நீ எப்பொழுதும் துணிந்து நின்று கொண்டிருந்தால் அது போதும். உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் நீ கலங்காதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது நீ எல்லாவற்றிற்கும் மேலான பேரானந்தத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை உனக்கு சரிபடுத்தி கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ என்ன நேரத்திலும் இவை ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது. உன்னை சுற்றி என்ன நடந்தது என்று சொல்லி நீ இதுவரையிலும் கலங்கினாயோ அவை எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு நிச்சயமான பேரானந்தம் கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை நீ விட்டு விடாதே. இனி நடப்பது ஒவ்வொன்றையும் நீ நல்லது என்று யோசித்து உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் உனக்கானது என்பதனை நீ சிந்தித்து இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்திக்கொள். அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனதை நீ ஒருநிலைப்படுத்திக்கொள்.
உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்தால் அத்தனையிலும் உனக்குரிய மாற்றத்தை கொண்டு வந்துவிட முடியும். நீ நினைத்தால் அத்தனை விஷயங்களையும் உனக்கே உனக்கானதாக சரி செய்து கொண்டு வந்துவிட முடியும். இப்படிப்பட்ட நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று நீ நினைத்தது எல்லாம் மாறி நாம் ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கை நமக்கு மாறிவிடும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் உனக்கு கிடைத்துவிடும். இந்த வராகி சொல்லக்கூடிய விஷயங்களை என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு எதையுமே எதிர்பார்த்து என் குழந்தை நீ வருந்தி நிற்காதே. உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி விடுவாய். நமக்கென யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை விட இந்த வாழ்க்கை நமக்காக நம் தெய்வத்தை நம் கண் முன்னால் காண்பித்து கொடுத்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதுமே. வேறு எந்த எண்ணங்களும் உனக்கு இங்கு தேவையில்லை. வேறு எந்த சிந்தனைகளும் இங்கு உன்னை காயப்படுத்த போவதும் இல்லை. நல்லது நடக்கும், நல்ல மாற்றங்கள் நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கே உரித்தான உண்மைகளை நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக எப்பொழுதும் போல நமக்கென நம் தாய் இருக்கின்றாள் என்பது போன்ற ஒரு மாற்றத்தை உன் மனதிற்குள் கொண்டு வந்து நிறுத்தும். இனி யாரையும் நம்பக்கூடாது, எந்த விஷயங்களையும் கண்டு நாம் பயப்படக்கூடாது. யார் என்ன செய்தாலும் அது நம் வாழ்க்கையை நிச்சயமாக நமக்கு மாற்றித் தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒருவர் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார் என்றால் அவர்களை யாரென்று தெய்வம் உனக்கு அடையாளப்படுத்துகிறது என்று தானே அர்த்தம். யாரென்று உனக்கு தெய்வம் உணர்த்துகிறது என்று தானே அர்த்தம். இந்த நிலையை எல்லாம் நீ எப்பொழுதும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் இனி எப்பொழுதும் உனக்கு மிகுந்த மாறுதலை கொடுக்கும். எப்பொழுதும் உனக்கு வேண்டிய உண்மைகளை தெளிவுபடுத்தி தரும். மாற்றங்களை கண்ட என் பிள்ளை அதன் பிறகு அம்மாவின் பாதத்தை தொட்டதற்கான பலன் நமக்கு என்னவாக இருந்தது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாயல்லவா? அம்மாவினுடைய பாதம் உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுத்தது என்பதனையும் நீ உணர்ந்து விடுவாயல்லவா? நான் கொடுத்த நம்பிக்கை உன்னை எந்த அளவிற்கு மாற்றியது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாயல்லவா? உன்னை சூழ்ந்து வந்த இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கும், உன்னை சுற்றி ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எல்லாமுமாக உனக்கு சந்தோஷங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்திடுவாய். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து நடந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டிய அற்புதத்தை நான் நிச்சயமாக ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கே உனக்கென தருகின்ற இந்த நேரம் இனிமேலும் என் பிள்ளை எதை கண்டும் கலங்கி விடாதே. எந்த நிலை கண்டும் என் பிள்ளை நீ சட்டென்று பதறி விடாதே. உன்னை சோதிக்க நினைத்தவர்களும் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்த நினைத்தவர்களும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் செல்லத்தான் போகின்றார்கள். இனி ஒருபோதும் இவர்கள் உன்னை தேடி வரப்போவது கிடையாது. இனி ஒருபோதும் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரப்போவதும் கிடையாது. உன்னை சுற்றி நான் வருகிறேன், உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை எல்லாம் நீ உணரும் பொழுது இனி என் குழந்தைக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு வேண்டியது போல நான் நடத்தி தந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பிற்கு அடிபணிந்த பிள்ளைகள் என் குழந்தைகள் என்னாலும் இந்த வாழ்க்கையில் மாற்றத்தை உணரத்தான் வேண்டும் அல்லவா? நீ எப்படி என்னுடைய அன்பிற்கு அடிபணிந்து நிற்கிறாயோ அதுபோலத்தான் நானும் உன்னுடைய அன்பிற்காக உன்னை தேடி வருகின்றேன். உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை நான் உனக்கு நிச்சயமாக பல மாற்றங்களை உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற சந்தோஷம் உனக்கு வேண்டும் என்றால், எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு வேண்டும் என்றால், நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை நீ இந்த தெய்வத்தோடு பின்னி பிணைத்து வைத்துக்கொள். இந்த மனிதர்களை நம்பி ஒருபோதும் ஏமாந்து நிற்காதே. இவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு நல்லதை செய்ய வரப்போவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னை இதைவிட மோசமான சூழ்நிலையில் பார்க்க இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இதைவிட கடினமான ஒரு சூழ்நிலையை உனக்கு கொடுக்க இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதனால் இதை என்னாலும் நீ உணரும் பொழுது உன் முன்னால் நிற்கின்ற இந்த மாற்றங்கள் நிச்சயமாக உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். உன் முன்னால் நின்று இவர்கள் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கு ஒரு புரிதலை கொடுத்துவிடும். மனம் நிறைவோடு எதையும் செய்ய தொடங்கு. மனம் தெளிவோடு எந்த ஒரு விஷயத்தையும் நீ ஏற்றுக்கொள்ள தொடங்கு. என்னாலும் இந்த தாய் உன் வாழ்க்கையில் உறுதியாக நிற்கிறாள் என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மை தொடர்ந்து வருகின்ற சூழ்ச்சிகளை நம்மால் உணர முடியாமல் போகலாம். நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை நாம் என்னவென்று கண்டுகொள்ளாமல் இருந்து விடலாம். ஆனால் இந்த வாழ்க்கை உன்னை ஒரு விதமான பாதையில் அழைத்துச் செல்லும் பொழுது அந்த இடத்தில் நீ விழித்து கொள்ள மறக்காதே. உனக்கான வெற்றியை பெற நீ மறக்காதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தாயின் அன்பு உன்னை நிச்சயமாக இதைவிட நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறக்காதே. எண்ணற்ற துன்பங்களும் எண்ணற்ற சோதனைகளும் உன்னை மீட்டு கொண்டு வரக்கூடிய நேரம் என்பதனை மறக்காதே.
நான் உன் கண்களில் அடிக்கடி படும் பொழுதே நீ இந்த விஷயத்தை கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஏதோ ஒரு அற்புதம் நம் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது, ஏதோ ஒரு மாற்றம் இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இனிமேலும் என் குழந்தை, நீ சட்டென்று உன்னை மாற்றிக்கொள்ளாதே. சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எதற்காக நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு இனி நீ எதிலும் உன்னை இழந்து விடாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. இனி எதிலும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை இழக்காமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. நல்லது உன்னை தேடி வந்து விட்டது. நல்ல வாழ்க்கை உன்னை தேடி வந்து விட்டது. இனி அத்தனையுமாக இந்த தாயின் அரவணைப்போடு உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனி உனக்கு ஒட்டுமொத்த அதிசயத்தையும் நடத்தும். இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நடத்தி கொடுக்கும். எந்த நிலையும் கடந்து உனக்கு பேரின்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வேண்டிய உண்மைகள் நிச்சயமாக உன்னை வந்து தொடரும். என் பாதத்தை தொட்ட பிறகு என் பிள்ளை, நீ ஒருபோதும் இனிமேல் வருந்த வேண்டிய அவசியமே கிடையாது. நீ எப்பொழுதும் போல இனி எனக்காக இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக மாற்ற முயற்சிகளை செய். அம்மா இப்படி நம்மை தேடி வருகிறாள் என்றால் நாம் அதனை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாதல்லவா? அம்மாவினுடைய அன்பிற்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக நீ விரும்பிய அத்தனையையும் உனக்கு பரிசாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தொலைந்ததையெல்லாம் நீ மீட்டெடுப்பாய். அதற்கு என்றும் இந்த தாய் உனக்கு துணை இருப்பாள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.